சீதா எழுந்துருமா, ரொம்ப பயமா இருக்கே.
இந்தாயா தண்ணி.
ஐயோ எழுந்திருக்க மாட்டேன்றாளே.
இப்போ என்ன ஐயா பண்ணுறது?
ஆ பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணலாம் நான் கேக்குறேன். போய் போன் எடுத்துன்னு வாடி, உங்க அப்பனுக்கு பண்ணலாம்.
ஹலோ.
தம்பி எங்கப்பா இருக்க?
மா, ஏம்மா அழுவுற?
சீக்கிரமா வீட்டுக்கு வாப்பா சொல்றேன்.
தோ தோ வந்துட்டமா வந்துட்டமா. ஏம்மா அவசரமா வர சொன்ன?
சீதா கீழே விழுந்துட்டாப்பா, எவ்வளோ நேரம் எழுப்பினாலும் எழுந்துக்கலப்பா.
சீதா சீதா பாத்து.
ஆ.
அப்பாடா.
அம்மா, நான் எங்க இருக்கேன்? நீங்களாம் யாரு?
இருப்பா பேசுறேன்.
ஐயோயோ இருமா,
சித்தி. ஆயா, சித்தி ஏன் அப்படி பேசுது?
உங்க சித்தி கீழே வந்ததால எல்லாத்தையும் மறந்துட்டாடி. நம்மளை என்னெல்லாம் பண்ணா. இனிமே எல்லாம் நம்ம ஆட்டம் தான்.